நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ் பெண் டிவிக்காக திருவண்ணாமலையிலிருந்து ஜோதீஸ்வரன். மழையும் பொருட்படுத்தாது பெருந்திரளான பக்தர்கள் அலைக்கடலாக கிரிவலம் வருவதற்காகவும் தீபத்தை தரிசிப்பதற்காகவும் பல்வேறு மாவட்டங்கள் மாவட்டங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியாளரும் கோயில் நிர்வாகமும் காவல்துறையும் சிறந்த முறையில் மக்களை கட்டுப்படுத்தி தரிசனத்துக்கு தேவையான குடிநீர் வசதிகள், பாதுகாப்பு என்பதை வழங்கியுள்ளனர். இதில் முக்கியமாக நமது மாநகராட்சி ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள், ஃபயர் சர்வீஸ் முக்கியமாக அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய சேவை அளப்பெரிய சேவை. துப்புரவு பணியாளர்கள் ஒவ்வொரு மணி ஒவ்வொரு மணி மணிக்கும் அந்தந்த தெருக்களில் பெருக்கி குப்பைகளை சுத்தம் செய்வது என்பது இந்த மழையில் ரொம்பவும் கடினமான ஒரு காரியம்.
தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெளியளிக்கும் வாதவூர் என்போம் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதமுனிவர் வாழ்க, எப்பொழுதும் என்றென்றும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருநந்தி தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் வெல்க, கரங்கிருந்தார் பிறப்பர்க்கும் பின்னகைந்தன் பெயங்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆரா இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தி முந்து ஓய உரைப்பன் யான். கண்ணுற்றான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா விழா கடலின்றவன் நிறைந்து மின்னிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விலங்குழியாய் எங்கிருந்து எல்லை இல்லாதானே எங்கிருந்தீர் பொல்லாவினே புகழுமாறு ஒன்றையே. புல்லாகி பூண்டாய் மரமாகி பல் விருகமாகி பரம பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் செல்லா நின்ற இச்சாபர சமூகத்தில் எல்லா பிறப்பும் பெருதேத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று விடுற்றேன். வெய்யா விமலா வெடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கஞ்சன் நின்றேனே. வேயாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாகின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி வினகின்ற மெச்செய்து அஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே விஞ்ஞானம் தன்னை அகலிக்கும் நல்லறிவை ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றிருந்து நற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. கலந்தபால் கண்ணிலவது நெய் கலந்தாற் போல சேர்ந்தறியா சிந்தனையில் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான் நெருங்கலோர் அஞ்சிய என்னோர்கள் ஏத்த மயங்குந்த எம்பெருமான் வழிமில்லேன் தந்தை நெருங்கலோர் அஞ்சிய என்னோர்கள் ஏத்த மருந்திதழ் மூடிய மூடிய மாய இருளை அறம்பாகும் இன்னும் மருங்கேற்றால் கட்டி புறந்தோல் போற்றங்கள் சூழலுக்கு மூடி வளம்தோறும் ஒன்றொரு அயல் குடிலே மலங்க பிறந்தைந்து வஞ்சனையும் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கசந்து உள்ளோர்க்கும் நவந்தான் இராத சிறியேற்கு நல்கி இருந்தருமை நன்னருளி நீக்கயங்கள் காட்டி நாயர் பிறந்தா நயமான தத்துவனை மாசற்ற ஜோதி விலங்கு மண் செய்து மலர்ந்த மண் செய்து தேசிய தேனார் அமுதே சிவபுரமே பாசமா கச்சலுக்கு வாரிக்கும் மாரியனே பேச அள்ளி புரிந்து நெஞ்சில் மற்றற்கென பேராத நின்ற பெருங்கருணை பேராரே வாரா அமுதே உடையாய வேற்று விகார விடக்கு கிடப்ப ஆற்றே மெம்மையா அருளேவோ என்னன்று போற்றி புகழ்ந்து பொய்காட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிரிவு சாராமே கள்ளப்புடக்கரும் கட்டறுக்க வல்லானே நல்லில் நாற்றம் பயந்தாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லின் திருவடிக்கு சொல்லிய பாட்டி சோரோங்கி சொல்லுவா செல்வ சிவபுரத்தில் உள்ள சிவனடிக்கே பல்லோரும் மெற்ற பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
om namah shivaya, om namah shivaya, om namah shivaya, om namah shivaya போற்றி.
அக்னிபுரீஸ்வரரே போற்றி போற்றி. அக்னீஸ்வரரே போற்றி போற்றி. அகஸ்தீஸ்வரரே போற்றி போற்றி. அசலேஸ்வரரே போற்றி போற்றி. அண்ணாமலையாரே போற்றி போற்றி.
அதுல்யநாதேஸ்வரரே போற்றி போற்றி.
அபிமுக்தீஸ்வரரே போற்றி போற்றி. அபிராமேஸ்வரரே போற்றி போற்றி. அமிர்தகடேஸ்வரரே போற்றி போற்றி. அயவந்தீஸ்வரரே போற்றி போற்றி.
அர்த்தநாரீஸ்வரரே போற்றி போற்றி. அரசலீஸ்வரரே போற்றி போற்றி.
அருணஜடேசுவரரே போற்றி போற்றி. அவிநாசியப்பரே போற்றி போற்றி. ஆட்சீஸ்வரரே போற்றி போற்றி. ஆத்மநாதேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆதிமூலேஸ்வரரே போற்றி போற்றி. ஆதிரத்தினேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆபச்சகாயேஸ்வரரே போற்றி போற்றி. அம்ரவனினேஸ்வரரே போற்றி போற்றி.
ஆதிந்தீஸ்வரரே போற்றி போற்றி. ஆலந்துறையாரே போற்றி போற்றி.
உச்சிநாதரே போற்றி போற்றி. உச்சிரவனேஸ்வரரே போற்றி போற்றி.
உத்திரா பசுபதீஸ்வரரே போற்றி போற்றி. உத்பாகநாதரே போற்றி போற்றி.
உமாமகேஸ்வரரே போற்றி போற்றி. உஜீவநாதரே போற்றி போற்றி.
ஊன்றீஸ்வரரே போற்றி போற்றி. இரும்பீஸ்வரரே போற்றி போற்றி.
ஏகாம்பரநாதரே போற்றி போற்றி. ஏடகநாதரே போற்றி போற்றி. ஐயாரப்பனே போற்றி போற்றி. ஐராவதீஸ்வரரே போற்றி போற்றி.
ஐராவதேஸ்வரரே போற்றி போற்றி. ஓணகாந்தேஸ்வரரே போற்றி போற்றி.
கச்சபேஸ்வரரே போற்றி. கட்சி அநேகதங்காவதேஸ்வரரே போற்றி போற்றி. கடம்பவனேஸ்வரரே போற்றி போற்றி. கடைமுடிநாதரே போற்றி போற்றி.
கண்ணாயிரநாதரே போற்றி போற்றி. கண்ணாயிரமுடையாரே போற்றி போற்றி.
கபாலீஸ்வரரே போற்றி போற்றி. கரவீரநாதரே போற்றி போற்றி.
கரைபுரநாதரே போற்றி போற்றி. கல்யாண பசுபதீஸ்வரரே போற்றி போற்றி.
கல்யாண சுந்தரேஸ்வரரே போற்றி போற்றி. கல்யாண விகிர்த்தீஸ்வரரே போற்றி போற்றி. கற்கடேஸ்வரரே போற்றி போற்றி. கற்பகநாதரே போற்றி போற்றி.
காசி விஸ்வநாதரே போற்றி போற்றி. கையாரோகணேஸ்வரரே போற்றி போற்றி.
காரணீஸ்வரரே போற்றி போற்றி. காளத்தியப்பரே போற்றி போற்றி.
கிருபாபுரீஸ்வரரே போற்றி போற்றி. குந்தளேஸ்வரரே போற்றி போற்றி.
குண்டேஸ்வரரே போற்றி போற்றி. குற்றம் பொறுத்தநாதரே போற்றி போற்றி.
குற்றாலநாதரே போற்றி போற்றி. கேடிலியப்பரே போற்றி போற்றி.
கைச்சின்னேஸ்வரரே போற்றி போற்றி. கொடுங்குன்றநாதரே போற்றி போற்றி.
கொழுந்தீஸ்வரரே போற்றி போற்றி. கோகிலேஸ்வரரே போற்றி போற்றி.
கோடிக்குழகரே போற்றி போற்றி. கோடீஸ்வரரே போற்றி போற்றி.
கோணேஸ்வரரே போற்றி போற்றி. சக்கரவாகேஸ்வரரே போற்றி போற்றி.
சத்தியகீஸ்வரரே போற்றி போற்றி. சக்கரவாகேஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கநாதரே போற்றி போற்றி. சத்தியகிரீஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கரமாதேரே போற்றி போற்றி. சக்கரவாதேஸ்வரரே போற்றி.
சக்கரவாகேஸ்வரரே போற்றி, சத்தியகிரீஸ்வரரே போற்றி போற்றி.
சக்கரவாகேஸ்வரரே போற்றி, சக்கநாதேஸ்வரரே போற்றி போற்றி. சப்புரேஸ்வரரே போற்றி போற்றி, சப்புரேஸ்வரரே.
அக்கினி தலத்தின் பேரொளியே அண்ணாமலையாரே, அகிலம் காக்கும் சுடரொளியே அருணாச்சலேஸ்வரரே, அன்னை உண்ணாமுலையாருடன் அருள் புரிபவரே, அன்பே சிவமாய் அடியார் உள்ளத்தில் வாழ்பவனே, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
திருவாரூரில் பிறப்பதினாலே முக்தி கிடைக்குமே, தில்லையை சென்று தரிசித்தாலே முக்தி கிடைக்குமே. காசின நகரத்தில் இன்னுயிர் பிரிந்தால் முக்தி கிடைக்குமே. நீ ஒளிரும் திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்குமே.
அக்கினி தலத்தின் பேரொளியே அண்ணாமலையாரே, அகிலம் காக்கும் சுடரொளியே அருணாச்சலேஸ்வரரே, அன்னை உண்ணாமுலையாருடன் அருள் அருள் புரிபவரே, அன்பே சிவமாய் அடியார் உள்ளத்தில் வாழ்பவனே, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. இந்திரலிங்கமாய் இருளை அகற்றவனே, அக்கினிலிங்கமாய் அருளொளி தருபவனே, யமலிங்கமாய் எமையெல்லாம் காப்பவனே, வருணாலிங்கமாய் அருள் மழை பொழிப்பவனே.
நல்லமை தருபவனே, வாயுலிங்கமாய் உயிர்கடலே வாழ்வை வைப்பவனே, குபேரலிங்கமாய் பொருட்செல்வம் தருபவனே, ஈசானியலிங்கமாய் மெய்யன்மை ஈட்டுபவனே.
அக்கினி தலத்தின் பேரொளியே அண்ணாமலையாரே, அகிலம் காக்கும் சுடரொளியே அருணாச்சலேஸ்வரரே, அன்னை உண்ணாமுலையாருடன் அருள் புரிபவரே, அன்பே சிவமாய் அடியார் உள்ளத்தில் வாழ்பவனே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. மலையே சிவனாக காட்சி தரும் எம்பெருமானே, கிரிவலமாய் உனை சுற்ற வாழ்வே சித்திதானே.
கார்த்திகை தீபத்தில் பேரொளியை சுடர்பவனே, அந்த சுடரொளியில் எம் பாவங்களை களைப்பவனே.
அக்கினி தலத்தின் பேரொளியே அண்ணாமலையாரே, அகிலம் காக்கும் சுடரொளியே அருணாச்சலேஸ்வரரே, அன்னை உண்ணாமுலையாருடன் அருள்பொழி புரிபவரே, அன்பே சிவமாய் அடியார் உள்ளத்தில் வாழ்பவனே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.